ஹமாஸ் அமைப்பு பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசா பகுதி மீது மீண்டும் தாக்குதல். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எச்சரிக்கை. உடுமலைப்பேட்டை அருகே நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக பஞ்சலிங்க அருவியில் குளிக்க தடை. ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பன் வடக்கு கடல் பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக கடல் சீற்றம் அதிகரிப்பு. நாட்டுப் படகுகள் சேதம். காஷ்மீர் மாநிலத்தில் மர்ம நோயால் அடுத்தடுத்து 16 பேர் உயிரிழப்பு. விசாரணை நடத்த குழு அமைத்தது நடுவண் உள்துறை அமைச்சகம். அமெரிக்காவின் 47வது அதிபராக நாளை பதவியேற்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். விரைவில் சீனாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டம். மேற்கு வங்கத்தில் மருத்துவ மாணவி கொலை வழக்கில் தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு இல்லை. குற்றவாளி சஞ்சய் ராயின் சகோதரி தகவல். தமிழ்நாடு அரசு திவாலாகிறது என எடப்பாடி பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரமற்றது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம். தமிழ்நாட்டில் சென்னை உட்பட 30 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு நடுவம் தகவல். பொங்கல் திருநாள் முடிந்து ஏராளமானோர் சென்னை உள்ளிட்ட நகரங்களுக்கு திரும்புவதால் தனியார் பேருந்துகளில் கட்டணம் கிடுகிடு உயர்வு. சென்னை கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையம் அருகே புதிய தொடர்வண்டி நிலையம் மே மாதம் பயன்பாட்டுக்கு வரும் என தகவல்.